Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Haryana beat U P Yoddha thirty seven is to thirty two. Review already போட்டோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். எண்டு கார்ட்லேயும் வைக்கிறேன். உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லலாம். அப்படியே எல்லா வீடியோ பார்க்கணும்னு அர்த்தம். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? நிறைய பேர் கேட்டாங்க, என்ன சார் கோச் கார்னர்லாம் பேச மாட்டீங்கன்னு. ஸோ அந்த ஹரியானோட கோச் கார்னர், நடுவில் ஹரியானா ரெஃப்ரி கூட வாக்குவாதம், அப்புறம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொன்னாங்க கேப்டனும் கோச்சும் எல்லாமே இல்லை பேசுகிறேன், ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். எங்களுக்கு தேவையான உங்கள் ஆதரவு தான். ரைட், ஃபஸ்ட்டு இந்த ரெஃப்ரி கூட நடந்தது பார்ப்போம். நடுவில் முப்பத்தொன்னாவது thirty ninth minute of the match, ஒரு நிமிஷம் தான் பாக்கி இருக்குது. தேர்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி ஆறு பாயிண்ட் லீடு வேறு. மன்பிரீத் ரெஃப்ரி கூட ஆர்கியூ பண்ணாங்க. என்னென்னா, ஆப் ரைடுக்கு டிஸ்டர்ப் கர் ரே ஹோன்னு, அதாவது நீங்கள் ரைடு எடுக்கும்போது நீ நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, அப்படி பண்ணக்கூடாதுன்னு. இவர் ஒன்று மன்பிரீத் சொன்னார், मैंने कुछ गलत नहीं किया, அதாவது நான் எதுவும் தவறு பண்ணலையே, மோட்டிவேட் பண்ணுறது நான் தப்பா ரைடருன்னு ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தார். இன்னும் ஹீட்டடாக போகிறதுக்குள்ளே அசிஸ்டன்ட் கோச் வந்து கூப்பிட்டு போயிட்டார் மன்பிரீத்தை. போதும், நீ ஏற்கனவே நிறைய விவாதத்தை விவாதத்தில் இருக்கு, விட்டுருவோம் அப்படின்னு. அதுதான் அந்த ரெஃப்ரி அவங்களும் பேசினது. கோச் கார்னரில் என்ன சொன்னார்னா, ச எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நவீன் எக்ஸ்பிரஸ்லாம் கீழே கேட்டுட்டு இருந்தார். சப் கோஷிஷ் கரோ, சப் பச்கே ரஹோ और காமா காம் பாயிண்ட் மத் தேனா அப்படின்னாரு. அதாவது எல்லாம் நல்லா ட்ரை பண்ணுங்க அண்ட் தப்பிச்சு தப்பிச்சு விளையாடுங்க, போய் மாட்டிக்காதீங்க, கம் கம்மியான பாயிண்ட் கொடுங்க, ஏன்னா குரூஷியல் ஸ்டேஜில் இருக்கும் அப்படின்னாரு. நவீன் எக்ஸ்பிரஸ் அவருக்கு பதில் சொன்னார், கோச் சாப் ஹம் சமாளிங்க, அதான் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு. அண்ட் கோச் திரும்பி உள்ளே அங்கே போகும்போது சொன்னார், பி செகண்டுக்காக ரைட்ல நான் இருபது செகண்ட் ரைடு எடுத்தால் போதும், டக்கு டக்குன்னு முடியுங்கன்ற மாதிரி அவர் சொல்லி அமிச்சார். சின்ன கோச் கார்னர் தான், நிறைய இல்லை அதை பற்றி பேசுறதுக்கு. ரைட், இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் உள்ளே போயிடுவோம். என்ன சொன்னாங்க கேப்டனும் கோச்சும். ரைட், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கோச்சிட்டு என்ன கேட்டாங்கன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் கேப்டன் போகலாம். கேட்டேங்க, கோச் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்லோவாக இருந்தது, என்ன மெசேஜ் கொடுத்தீங்க, செகண்ட் ஹாஃப் இவ்வளோ பயங்கர பிக்கப் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. சொன்னார், அவர் சொன்னார், எங்களோட ரெண்டு மேட்சுமே அப்படி தான், ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தது இனிஷியலி, அண்ட் இந்த ரெண்டு மேட்ச்லேயுமே முக்கால்வாசி டைம் நாங்கள் பாயிண்ட்டை ரெடியூஸ் பண்ண, லீடை ரெடியூஸ் பண்ண தான் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். அண்ட் நாங்கள் வரும்போதே நிறைய பாயிண்ட் கொடுக்கக்கூடாது, மேட்சை ஸ்லோவாக்கலான்ற முடிவோடு தான் வந்தோம் ஸ்டார்டிங்கில். லேக்கின் இதுதான் ஸ்லோக்கியா, இந்த அளவுக்கு ஸ்லோ விளாண்டாங்கன்னா எதிர் அணி பயங்கரமாக பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிடுச்சு. அண்ட் என் டீமில் நிறைய டேலண்ட்டு ஸ்கில் இருக்குது, எனக்கு தெரியும், கோய் கம்மி நெய், ஏன்னா எந்த ஒரு இன்னும் வீக்னஸும் இல்லை. You Mumba and U P Yoddha ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் டீமு. பின்னாடி இருந்தால் ரெண்டு மேட்ச்லையும் ஜெயித்தோம், ரெண்டு மேட்ச்லையுமே நாங்கள் பாயிண்டில் பின்னாடி இருந்தோம். அண்ட் ரிமார்க்கபிள் அந்த பர்ஃபார்மன்ஸ், பின்னாடி வந்து ஜெயிக்கிறது. சம்டைம்ஸ் நல்ல டீம் வந்து ஸ்டார்ட்டில் கொஞ்சம் பின்னாடி இருப்பாங்க, அப்புறம் பிக்கப் ஆகிடும் மோமெண்டம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா விளையாடல எங்கள் பிளேயர்ஸ் எல்லாம், but second half raiders defenders எல்லாமே ப்ளே பண்ணாங்க ஆஸ் பிளான்டு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆஸ் பிளான்ட் அவங்க விளையாடலன்னாரு.
அடுத்த கேள்வி கேட்டாங்க, நீ எப்போதுமே சொல்லுவ ரெண்டா ரெண்டு மூணு மேட்ச் ஆகும் செட் ஆகிறதுக்கு டீமுன்னு, இப்போ ரெண்டு மூணு மேட்ச் ஆயிடுச்சு, செட் ஆகிட்டீங்களா அப்படின்னு கேட்டார். சொன்னார், நான் பிகேஎல் டென்லேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், அண்ட் இது ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ் கிடையாது உடனே ஜெயிக்கிறதுக்கு. ஒரு மேட்ச் ஜெயிச்சுட்டு ஒரு மேட்ச் தோத்ததுக்கப்புறம் எங்கள் டீம் செட்டுன்னெலாம் சொல்ல முடியாது. தீரே தீரே, அதாவது சொல்லி சொல்லி தான் பிக்கப் ஆகும். அண்ட் பெரிய லீக் வேறு, ஹியூஜ் லீக்கு, பதினெட்டு மேட்சஸ் இருக்குது மினிமம்னும் போது slow and steady win the race மாதிரி சொன்னார். நான் ஹரியானா கோச்சாக ஃபஸ்ட்டு சீசன் வந்தப்போ ஃபஸ்ட்டு மூணு மேட்ச் ஜெயித்தோம், ஆனால் குவாலிஃபை ஆகலை அந்த டோர்ன அந்த சீசன்ட்டார். கடைசி ரெண்டு இதுவும் பாருங்கள், நாங்கள் ஃபஸ்ட்டு மேட்ச் தோற்றோம், ஆனால் ஃபைனல் விளாண்டோன்னாரு. இந்த வாட்டி ஃபஸ்ட்டு மேட்ச் தோற்றுட்டோம், I am hoping நாங்களும் ஃபைனல் விளாடணும் ஹோப் பண்ணுறோன்னு ஒரு சிரிப்பு சிரிச்சார். எங்களோட பிளேயர்லாம் டீசல் இன்ஜின் மாதிரின்னாரு. ஸ்டார்ட் ஆகிறது வந்து கொஞ்சம் லேட் ஆகும், ஹீட் ஆகணும், அதுக்கப்புறம் ஸ்பீட் பக்கடேகா, ஸ்பீடு பிடிக்கும், எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு போவோம், அதுதான் டீசல் இன்ஜினோட மகி மகிமை, அதுதான் எங்கள் டீமுன்னாரு. யூபி आता सब सिक्स पॉइंट फाइव फीट का राइडर है यार, एक को पकड़ो दूसरा आ जाता है, दूसरे को पकड़ो तीसरा आ जाता है, तीसरे को पकड़ो, किस किस को पकड़े हैं भाई बताओ அப்படின்னாரு. அதாவது யூபி எல்லாமே ஆறு அடி ஹைட்டு உள்ள ரைடர்ஸு, ஒரு ரை ஹைட்டு உள்ள அவுட் பண்ணால் இன்னொருத்தர் வந்துடுறாரு, அவர் அவுட் பண்ணால் இன்னொருத்தர் வந்தார், யார் யாரோ தான் நாங்கள் அவுட் பண்ணுறது. அதர் டீமுக்கு நான் இப்போயே சொல்கிறேன், நான் இவங்ககிட்ட ஜா பார்த்து விளையாடுங்க. யூபி யோதாட்ட ஜபர்தஸ்ட் டீம், அது டிஃபென்ஸும் அஃபென்ஸும், அதுவும் ரைடர்லாம் டால் டால் ரைடரு, ஸோ ஜாக்கிரதையாக தான் விளையாடணும் இவங்ககிட்ட. அண்ட் இன்றைக்கி நாங்கள் நல்லா விளையாண்டோம், ஜெயிச்சிட்டோம் அப்படின்னாரு. இன்றைக்கி உங்கள் அடுத்த கேள்வி, உங்கள் டீம் டிஃபென்ஸ் நல்லா இருந்தது எப்படி அது சொல்லுங்கள் அப்படின்னாரு. தேகோ சி ரெண்டு மேட்சாகவே சேம் டிஃபென்ஸ் தான் விளையாடுறாங்க, இந்த மேட்சும் சேம் டிஃபென்ஸ் தான் விளையாண்டாங்க. அண்ட் லெஃப்ட் கார்னர் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்லா விளையாண்டாரு. கேப்டன் ஜெய்தீப் தையாவும் ரொம்ப பிரமாதமாக விளையாண்டார். இவ்வளோக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச்சில் அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட் இல்லை. அதுவும் இல்லாமல் போன மேட்ச் ஹாஸ்பிட்டல்லேருந்து நாலு மணிக்கு தான் வந்தார், நேராக கிரவுண்டுக்கு வந்துட்டார். ஸோ சார் பஜே ஆயத்தானார். அண்ட் கேப்டன் ரொம்ப இம்பார்ட்டண்ட் மேட்டில் இருக்குது, அவர் தானே லீடு பண்ணணும், அவர் ரொம்ப நல்லா பண்ணுறாரு ஜெய்தீப் தையா அப்படின்னாரு. அப்புறம் சொன்னால், நீங்கள் எப்போதுமே ப்ரைஸ் பண்ணுவீங்க உங்கள் பிளேயரை, ஆனால் போன மேட்ச்சில் நீங்கள் சுனிலை நல்லா ப்ரைஸ் பண்ணீங்க. அண்ட் அவருக்கு வந்து நீங்கள் தான் ட்ரெயின் பண்ணீங்க, நீங்கள் தான் நிறைய சான்ஸ் கொடுத்தீங்க குஜராத் ஜெயின்ட்டில். இப்போ அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கார், அவரை பற்றி என்ன நினைக்கிறீங்க, உங்களோட பாண்டிங் ரொம்ப நல்லா இருக்கா எல்லா பிளேயரும் கூட, அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. இந்த மேட்சுக்கும் சுனில் சம்மந்தம் இல்லை, எனிவே கேட்டாங்க. அவர் என்ன சொன்னார், கோச் சொன்னார், சி நான் வந்த ஜெனரேஷன் எப்படின்னா, எங்களை ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா அடிப்பார் வீட்டில், அப்புறம் ஸ்கூலில் அடி வாங்குவோம் டீச்சர்கிட்ட, எல்லார்ட்டையும் அடி வாங்கி அடி வாங்கி தான் வந்தோம். கோச்சாகவும் நிறைய அடி வாங்கியிருக்கேன். அண்ட் இப்போது நான் டிசைட் பண்ணுறேன், இனிமேல் அடி வாங்கக்கூடாது, நல்லா பர்ஃபார்ம் பண்ணணுன்ட்டுன்னு. அண்ட் ஆனால் சொல்ல முடியாது, மேபி பச்சோं से भी मैं मार खाऊंगा, வர போகிற மேட்ச்சில் பசங்க கூட என்ன திட்டலாம், but part of the game. சுனிலுக்கு நான் என்னென்ன சொல்லி கொடுத்தனோ நல்லா கிராஸ் பண்ணிவிட்டு, அதே மாதிரி அவர்கிட்ட நானும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். Is a good human being, நல்ல மனுஷன் அவர். அண்ட் கிரவுண்டுக்கு டைகரே, கிரவுண்டில் அவர் தான் டைகரு. அண்ட் தனி கேப்டன்சிலேயே அவரால் மேட்ச் ஜெயிக்க வைக்க முடியும். அண்ட் அதே மாதிரி தான் ஹரியானா எங்கள் டீமில் ஜெய்தீப் தயா ஆகட்டும், ராகுல் சேத்பால் ஆகட்டும், வெரி குட் பிளேயர்ஸு. அண்ட் மனுஷன் வாழ்கிற வரைக்கும் டெய்லி ஏதாவது கற்றுக்கிட்டே இருப்போம்.
சுனிலும் ரொம்ப நல்லா கற்றுக்கிட்டு இருக்காரு. அண்ட் என்னை நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணுறாரு, பியார் தேத்த அன்பு காட்டுறாரு எங்ககிட்ட. இல்லைன்னா உங்களுக்கு தெரியும் இப்போ வர பசங்களாம் எப்படி இருப்பாங்கன்னு. அங்கே இன்ட்டு கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன். பேர் சொல்ல, பேப்பர் கிளி அது சொல்கிறாருன்னு நினைக்கிறேன் இன்டெரக்டாக. இப்போ வர பசங்களாம் தெரியல எப்படி இருக்காங்கன்னு. அந்த விதத்தில் சுனில் இன்னும் thank you Sunil, மேலே இவ்வளோ அன்பு இவ்வளோ பாசம் வச்சுருக்காரு, thank you சொன்னார் சுனிலுக்கு. ரைட். அப்புறம் கடைசியாக ஒரு கேள்வி கேட்டாங்க கோச்சை, கோச் நவீன் எக்ஸ்பிரஸ் நவீன் பர்ஃபார்மன்ஸை பற்றி எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னாரு. சொன்னால் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், வெரி ஹாப்பி நவீன் பர்ஃபார்மன்ஸில். ஏன்னா ஒரு பெரிய இன்ஜுரியிலேருந்து கம்பேக் கொடுத்துருக்காரு, கம்பேக் வந்து நல்லா பர்ஃபார்மும் பண்ணுறாரு. ஆப்ரேஷன், ரிகவரி, ரீஹேபு இவ்வளோ நாள் பண்ணிட்டு திரும்பி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அமர ஃபர்ஸ் பந்த, அதுவும் எங்களோட டியூட்டி இது. அவர் நிறையா ரைடு கொடுக்க வேண்டியது எங்களோட கடமை, அதுதான் நாங்கள் செய்கிறோம். அண்ட் அவரோட கான்ஃபிடென்ஸும் நாங்கள் லிஃப்ட் பண்ணோம், அதுவும் பண்ணிகிட்ருக்கேன். And is an asset to இந்தியானர், இந்தியாக்கே சொத்து அவர் கபடியில். அண்ட் இப்போ வரப்போகுது கபடி வேர்ல்டு கப்பும் ஏஷியன் கேம்ஸும், அதில் கண்டிப்பாக நவீனும் இருப்பார். அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் அவர் இப்போ ஃபிட்டாகவும் இருக்கிறாரு. அந்த விதத்தில் I'm happy is fit and நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு, அது ரொம்ப முக்கியம். இந்தியா டீமுக்கும் அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார் வரப்போகிற டோர்னமெண்ட்ஸில் அப்படின்னாரு. ரைட். அப்புறம் கேப்டன் என்ன கேட்டாங்கன்னு கேட்டுருவோம். அப்புறம் ஜெய்தீப், நீ தான் லீடரு கேப்டனுக்கு, டீமுக்கு நீ தான் லீடரு, டிஃபென்ஸுக்கு நீ தான் லீ லீடரு. இன்றைக்கி ராகுல் நல்லா விளையாடுறாரு போயிருக்க, அதை பற்றி சொல்லுங்கன்னாரு. சொன்னேன், அதை பாருங்கள், டாப் கிளாஸ் கார்னர், ரெண்டு பேருமே டாப் கிளாஸ் கார்னரு. அண்ட் நாங்கள் இன்றைக்கி காமிச்சோம், ஆஜ் திகாதியா போத் அச்சேம்னு. அதான் இன்றைக்கி நாங்கள் காமிச்சோம் எவ்வளோ குட்டு எங்களோட டிஃபென்ஸுன்னு. ஸோ I am happy, நல்லா விளையாடுறாங்க அப்படின்னாரு. அப்புறம் சொன்னால் கேட்டார் கோச்சு சொன்னார், யூ நீங்கள் வந்து பின்னாடிருந்து முன்னாடி வந்து ஜெயிக்கிறீங்க இல்லையா பிஹைண்ட்லேருந்து, அதை நல்லா பாராட்டினார். அது எப்படி நீங்கள் மைனஸில் இருந்து மைனஸ் லெவன் மைனஸ் செவன்லேருந்து மேட்ச் ஜெயிக்கிறீங்கன்னாரு. சொன்னார் பதில் ஜெய்தீப் என்ன சொன்னார்னா, ஸ்டார்டிங்கில் நாங்கள் எப்போதுமே ஸ்லோவாக தான் ஃபீல் பண்ணுறோம். ஒன்ஸ் ரெண்டு மூணு வாட்டி நாங்கள் டேக்கிள் அவுட் ஆனதுக்கப்புறம் நாங்கள் பிக்கப் நல்லா பிக்கப் பண்ணுறோம். You Mumba, UP Yoddha ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் டீமு. அந்த மாதிரி டீமை ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ட் வேறு எங்களுக்கு ஹை ஆகுது கான்ஃபிடென்ஸு. ஸோ இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். கோச் என்ன சொல்கிறாரோ அதை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். டீம் மீட்டிங் ஆகட்டும் இதே தான் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருப்போம். பிஹைண்டில் இருந்தால் எப்படி விளையாடணும், லீடில் இருந்தால் எப்படி விளையாடணும், எப்போ லீடு கொடுக்கணும், எப்போ you know time waste பண்ணணும், இந்த மாதிரி எல்லா டாக்டிக்ஸும் எல்லா ஸ்ட்ராட்டஜியோடு தான் வந்திருக்கோம். அதான் நாங்கள் மேட்டில் காட்டுறோம்னார். இவ்வளோ தான் கோச்சும் இவரும் சொன்னது, கேப்டனும் அசிஸ்டன்ட் கோச் சொன்னதை நான் சொல்ல, இல்லைன்னா ரொம்ப பெருசாக போயிட்டே இருக்கும் அந்த வீடியோ. நீங்கள் நினைங்க அதை சொல்லுங்கள். தமிழ் தலைவர் ஸ்டார்டிங் செவன் நெக்ஸ்ட் வருது. பொறி பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திங்கன்னா. Thank you so much.